Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். மலைகளின் அரசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நீலகிரி மாவட்டத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரும் வாரத்துல உதகைக்கு பயணிக்க இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா உதகையில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய மலைப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை திறந்து வைக்க இருக்காங்க. கிட்டத்தட்ட 700 படுக்கை வசதிகளுடன் அங்கு மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கு. இந்த மருத்துவமனையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்க இருக்காங்க. அதாவது சாதாரணமா இருந்த ஒரு மருத்துவமனை இன்னைக்கு பிரம்மாண்டமான அரசு மருத்துவமனையா அங்க மாறி இருக்கு. இதன் காரணமா மலைப்பகுதியில இருந்த மக்கள் இவ்வளவு நாட்களா பல்வேறு இடங்களுக்கு போயிட்டு இருந்தாங்க மருத்துவ வசதிக்காக. ஆனா இன்னைக்கு ஒரு குடையின் கீழே உதகையில ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க இருக்காங்க. இத்தகைய ஒரு சூழல்ல பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஏராளமான வளர்ச்சி பணிகள் திராவிட மாடல் ஆட்சியில நீலகிரி மாவட்டத்திற்கு கிடைச்சிருக்கு. அதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்துல குன்னூருக்கு செல்லக்கூடிய சாலை அப்படின்றது ரொம்ப முக்கியமான சாலை. பல சுற்றுலா பயணிகள் குவியக்கூடிய பகுதி அப்படின்னா அது உதகை. அப்போ அந்த குன்னூருக்கு செல்லக்கூடிய பாதை தேவை அப்படின்றதற்காகவே குன்னூருக்கு செல்வதற்கான ஒரு மாற்று பாதைக்கான திட்டத்தை உருவாக்குனது திராவிட மாடல் அரசு. கிட்டத்தட்ட 47 கோடி ரூபாய் செலவுல காட்டேரி பிரிவு சாலையிலிருந்து லவ்டேல் சாலை வழியாக இணைக்கக்கூடிய அந்த குன்னூர் சாலை அப்படின்றது தற்போது திராவிட மாடல் ஆட்சியில மக்களுக்கு கிடைச்சிருக்கு. இதன் காரணமா மக்களுடைய சிரமம் அப்படின்றது வெகுவா குறைஞ்சிருக்கு. இந்த சாலை இந்த மக்களுக்கு எந்த அளவு தேவையானதா இருக்கு அப்படின்றத தான் இப்ப நம்ம முதல்ல பார்க்கலாம்.
அதிகரெட்டி பேரூராட்சிக்குட்பட்ட கொல்லிமலை கிராமத்தில் நான் 2006லிருந்து வார்டு உறுப்பினராக பணியாற்றினேன். தற்போது பேரூராட்சி செயலாளராக பணியாற்றி வருகிறேன். என்னோட ஒய்ஃபு தான் பேரூராட்சி தலைவராகவும் இருக்காங்க. இந்த ரோடு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பஞ்சாயத்து ரோடாக இருந்தது. அதிகரெட்டி பேரூராட்சி பஞ்சாயத்து ரோடாக இருந்தது. அப்போ நான் வார்டு உறுப்பினராக இருக்கும்போது இது வந்து ஹைவேஸ்க்கு சரண்டர் பண்ணோம். சரண்டர் பண்ண பின்னால் ஹைவேஸ் எடுத்து இந்த ரோடை தமிழ்நாடு ஃபண்டில் காட்டேரியிலிருந்து காட்டேரி, கரும்பாலம், சேலாஸ், கெந்தலா, பாலடா, கொல்லிமலை, காந்திப்பட்ட வழியாக லவ்டேல் சந்திப்பில் இருந்து இந்த சந்திப்பு இதாகுது. இது நீலகிரி மாவட்டத்தில் உதகை வந்து சுற்றுலாத்தலமாக விளங்குறதுனால சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு வந்து இது ஒரு மாற்றுப்பாதையாக 40 கோடி செலவில் இந்த ரோடு பராமரிப்பு செஞ்சு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இப்போது இந்த ரோடு வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு ஏதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். மேலும் இந்த ரோடு வந்து சுற்றுலாத்தலம் வந்து ஒரு 30,000த்துலேருந்து 40,000 சுற்றுலா பயணிகள் இந்த வழியில் வர்றாங்க. இப்போ எங்களுக்கு இந்த மாற்றுப்பாதை ஆனதுனால இந்த ரோடு வந்து எல்லாத்துக்கும் பயன்படுது. சுற்றுலாத்தலம் வர்றதுக்கு இந்த டிராஃபிக் எல்லாம் இல்லாமல் குன்னூர் வழியாக சுற்றி வர்றதுக்கு இந்த ரோடு வந்து பொதுமக்களுக்கு நல்ல பயன்பாட்டில் சிறப்பாக செயல்படுது. இந்த பகுதியில் இந்த தாம்பட்டி, நிந்தோலா மட்டம், முத்திரப்பால்டா, மற்ற சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து காய்கறி லோடு வந்து எங்களுக்கு அந்த அதிகரிட்டி வழியாக போகிறதுக்கு இந்த வழி போகிறதுக்கும் ஏதுவாக பயன்படுது.
ஒரு சாலை அப்படின்றது அடிப்படை அப்படின்னாலும், ஆனால் அந்த சாலையை கூட எவ்வளவு அழகாக கட்டமைத்து அந்த மக்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஆவின். ஆவின் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1985ஆம் ஆண்டு காலத்துல உதகையில திறந்து வைக்கப்பட்ட ஆவின் பாலகம் அதிமுக ஆட்சி காலத்துல பெரிய அளவுல நஷ்டத்தை சந்திச்சது. திமுக ஆட்சி அமைந்த பிறகு நஷ்டத்திலிருந்து உதகை ஆவின் நிறுவனம், அதாவது நீலகிரி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆவின் நிறுவனம் அப்படின்றது லாபத்துல இயங்கிட்டு வருது. அது லாபத்துல இயங்குவதற்காகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசின் மூலமா பல்வேறு திட்டங்களை கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவின் நிறுவனத்தை எப்படி மேம்படுத்துவது, அந்த ஆவின் நிறுவனத்திற்கு என்ன மாதிரியான மிஷன்ஸ் தேவை, என்ன மாதிரியான விஷயங்களை அங்கு நாம் கொண்டு வரலாம் அப்படின்றத யோசிச்சு இன்னைக்கு அங்கு அத்தகைய திட்டங்கள் கட்டமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டதனால் பார்த்தோம் அப்படின்னா ஆவின் நிறுவனம் இன்னைக்கு லாபத்துல இயங்கிட்டு இருக்கு. ஒரு பெருமளவுல தொழிலாளர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு இடமா ஆவின் நிறுவனம் மாறி இருக்கு. மக்களுக்கு அதிக அளவிலான பால் விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம்.
வணக்கம், என் பெயர் ஜெயராமன். நீலகிரி பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தினுடைய பொது மேலாளர். இந்த ஒன்றியமானது 1946ஆம் ஆண்டு பால் உற்பத்தியாளர் சங்கமாக ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை நீலகிரி மாவட்டத்தினுடைய மக்களின் தேவையை பூர்த்தி செய்து வருகிறது. இந்த ஒன்றியம் 25,000 லிட்டர் வரை பால் கொள்முதல் செய்து வந்துள்ளது. தற்பொழுது பல்வேறு காரணிகளால் உள்ளூர் பால் கொள்முதலானது குறைந்து 10,000 லிட்டர் அளவிலே வந்து நிற்கிறது. பல்வேறு காரணங்களால் நட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த நிறுவனம் தற்பொழுது மீட்டெடுக்கப்பட்டு லாபத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசினுடைய உதவியாலும் முன்னெடுப்பாலும் பாலாடை கட்டி தயாரிக்கக்கூடிய ஒரு நிலையமும் சாக்லேட் தயாரிக்கக்கூடிய ஒரு நிலையமும் புதிதாக வரவிருக்கிறது. இதனுடைய மொத்த மதிப்பு 16 கோடி ரூபாய். இந்த நிலையங்கள் வந்துவிட்டால் இந்த நிறுவனத்தினுடைய லாபம் மேலும் அதிகரிக்கும். தற்போதுள்ள லாபத்தை வைத்து இந்த நிறுவனத்திலிருந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களினுடைய பணிக்குடைகள், வழங்கப்படாமல் இருந்த பணிக்குடைகள் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த நிறுவனத்தினுடைய நோக்கமானது பால் உற்பத்தியில் தன்னிறைவை அடைய வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறோம். வங்கி கடனை விரிவுபடுத்தி விவசாயிகள் அனைவரும் கறவை மாடுகள் வாங்குவதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்தி தருகிறோம். அதற்காக ஸ்கேல் ஆஃப் ஃபைனான்ஸை 50,000-த்திலிருந்து 80,000 வரை உயர்த்தி கேட்கிறார்கள். அதற்கான முன்மொழிவு மாவட்ட ஆட்சியர் அவர்களால் அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பால் லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி வருகிறார்கள். இது மக்களுடைய நன்மதிப்பை பெற்றுள்ளது. மக்கள் நம்பிக்கையோடு கறவை மாடுகளை வாங்கி பால் தொழிலில் ஈடுபட முன்வந்துள்ளார்கள். நிச்சயமாக இந்த நிறுவனம் லாபகரமான நிறுவனமாக வெற்றி நடை போடும் என்று நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
2021 ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு நமது முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றிலிருந்து திராவிட மாடல் அரசு என்ற ஒரு பெயரணை சூட்டி திராவிட மாடல் என்றால் என்ன என்பது குறித்து இந்த மக்களுக்கு தெளிவாக தெரிவித்து, ஏழைகளுக்கு பணக்காரர்களுக்கு என்னென்ன கிடைக்கிறதோ அத்தனை வசதிகளும் அவர்கள் பெற்றிருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் இன்று மிகச் சிறப்பான ஒரு நல்லாட்சியை புரிந்து வரும் நமது தலைவர் அவர்கள் நீலகிரி மாவட்டத்தில் சீசன் நேரங்களில் அதிகமான வாகன நெரிசல்கள் ஏற்படுகிறது, எங்களுக்கு ஒரு மாற்றுப்பாதை குன்னூரிலிருந்து உதகைக்கு தேவை என்று கேட்டதன் அடிப்படையில் காட்டேரியிலிருந்து பாலாடா வழியாக உதகை குந்தாச்சாலையை அடைந்து குந்தாச்சாலையிலிருந்து உதகை செல்லுகின்ற ஒரு மாற்றுப்பாதை தந்து புறவழிச்சாலை தந்து அந்த சாலைக்கு சுமார் 46.43 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி தற்பொழுது 20.5 கிலோமீட்டர் சாலை முடிவடைந்துள்ளது. இது நீலகிரி மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வசதியாகவும் சுற்றுலா பயணிகளுக்கு மிக மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாகவும் அமையும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உதகையில் இருந்த ரேஸ்கோர்ஸ் மைதானம் நீண்ட காலமாக அந்த ரேஸ்கோர்ஸ் அந்த துறையிடம் அவங்க வைத்திருந்தார்கள். தற்பொழுது அதனை நீதிமன்றத்துக்கு சென்று அந்த நிலத்தை கையகப்படுத்தி உதகை முனிசிபாலிட்டி அது கிட்டத்தட்ட 50 ஏக்கருக்கு மேலே 50 ஏக்கரா அதை கையகப்படுத்தி தற்பொழுது அதனை அந்த உதகையில் ஒரு அழகான பூங்காவாக, எப்படி நமக்கு இப்போது கார்டன் இருக்க ஊட்டி அந்த பூங்கா இருக்கிறதோ அதே மாதிரி அங்கேயும் ஒரு நல்ல கார்டன் பண்ணுறதுக்கு இப்போ பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அதுக்காக அரசு இப்போது 70 கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் இருந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது குன்னூரில் ஒரு கலை மற்றும் அறிவுக் கல்லூரி திறன் வேணும்னு சொல்லி முதலமைச்சரிடத்தில் கேட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் ஏன்னா நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டியில் இருக்குது, அங்கே கூடலூரில் இருக்குது, இந்த ரெண்டு காலேஜும் கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே இருக்காங்க. இந்த ஊட்டியிலேருந்து 3500 பேருக்கு பசங்க படிக்கிறாங்க. குன்னூர்லேருந்து நிறைய பேர் போகிறாங்க. போயிட்டு வர்றதுக்கு பசங்களுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இப்போ 2 மணி நேரம் வந்து அவங்களுக்கு வீணாகும். அதனால் போயிட்டு வர்ற கஷ்டமாக இருக்குது. மழை பனி காலங்களில் வந்து மலை மாவட்டம் என்பதால் மிகுந்த கஷ்டப்பட்டு போயிட்டு வராங்க. அந்த சூழ்நிலையில் இப்பொழுது குன்னூரில் ஒரு கலைக்கல்லூரி இப்போ அறிவிக்கப்பட்டுள்ளது ஆண்டு இதில். அது இப்போ விரைவில் பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. அதனை வந்து இந்த ஆண்டே குன்னூரில் உள்ள முனிசிபல் ஹைஸ்கூல் வளாகத்தில் துவங்கப்பட உள்ளது. அடுத்து அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி நீண்ட இடைவெளிக்கு போது, அதாவது மலை மாவட்டம் நாங்கள் நினைக்கவே இல்லை அவ்வளோ பெருசு இது வரும்னு சொல்லி. கிட்டத்தட்ட இப்போ அந்த மருத்துவமனை துவங்கப்பட்டு இப்போ 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பொழுது அதே இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 700 படுக்கைகளை கொண்ட மருத்துவமனை, அந்த மருத்துவக் கல்லூரி துவங்கப்பட்டு 3 ஆண்டு, இப்பொழுது மருத்துவமனை துவங்கப்பட்டு அதனை நம் மாண்புமிகு முதலமைச்சர்கள் எதிர் 5-6 உதவிக்கு வருகிறார். நீலகிரி மாவட்டத்துக்கு வருகை தந்து அதனை திறக்க உள்ளார்கள். மருத்துவத்தை பொறுத்தவரை இவ்வளோ நாள் வந்து இந்த மலைவாட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த வசதியும் இல்லாமல் இருந்தாங்க. ஊட்டியிலிருந்து ஹெட் குவார்ட்டர்ஸை வந்து கூடலூருக்கு மாற்றி கொடுத்துருக்கோம். கூடலூர் நிறைய, அதாவது ரொம்ப மோசமான ஏழை எளிய தோட்ட தொழிலாளர்கள் வாழ்கின்ற பகுதி கூடலூர். அந்த பகுதிக்கு அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே கொண்டு போய் அந்த பகுதியில் இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 38 கோடி ரூபாய்க்கு அந்த ஹாஸ்பிட்டல் பில்டிங் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. அதெல்லாமே நீலகிரி மாவட்டத்தில் புதிதாக அந்த துணை சுகாதார நிலையங்கள் கிட்டத்தட்ட ஒரு 17 இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க. 17 புதிய துணை சுகாதார நிலையங்கள் இப்படி ஆரம்பிக்கப்பட்டு கட்டப்பட்டு அதன் முதல்வர் அவர்கள் எதிர்வரும் 5-6 உதகைக்கு வரும்போது அதனை ஆரம்பிக்க உள்ளது தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த 70 பெட்டு மதியம் திறக்க உள்ளார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மலை மாவட்டத்தில் இருக்கின்ற பழங்குடியின மக்களுக்காக பிரத்யேகமாக தனி அவர்களுக்காக அட்மிஷன் பண்ணுறதுக்கு ஒரு 50 படுக்கைகள் கொண்ட ஒரு அறை ஓப்பன் பண்ணி அது ரெண்டாக பிரித்து அதில் ஆண்களுக்கு ஒரு 20, பெண்களுக்கு 20, அப்புறம் குழந்தைகளுக்கு 10ன்னு சொல்லி 50 பெட்டு கொண்ட அந்த பிரத்யேகமாக மலை மாவட்டத்தில் உள்ள பழங்குடியினருக்காக அமைக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவிலே வேறு எங்கே இந்த மாதிரி இருக்கான்னு தெரியல. ஊட்டியில் இப்போ அது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி குன்னூர் பந்துமை பகுதியில் ஒரு டைட்டில் பூங்கா அறிவதற்காக கடந்த ஆண்டு என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக நான் இதில் அறிவித்து அந்த டைட்டில் பூங்கா பணிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விரைவில் அந்த டைட்டில் பூங்காவுக்காக தற்பொழுது அங்கே கிட்டத்தட்ட ஒரு 38 ஏக்கரா நிலத்தினை இந்த தொழில்துறைக்கு இப்பொழுது ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் இப்பொழுது டைட்டில் பூங்கா கட்டவிருக்கிறார்கள் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கோத்தகிரி பகுதியில் அதே மாதிரி இந்த பஸ்கள் நிறுத்துவதற்கு இடமில்லாமல் அரசு பஸ்களை எல்லாம் தனியார் இடங்களில் நிறுத்தி வந்தார்கள். அதற்கு ஒரு இடத்தை பெற்றுத்தந்து ஒரு ஏக்கர் அளவுக்கு வாங்கி அந்த இடத்துல இப்போ புதிதாக ஷெட்டை பற்றி அவங்க ஒர்க் ஷாப் அங்கே கொண்டு வந்து மாற்றி இப்போ வச்சுருக்கோம். இதெல்லாம் இப்போ நம்ம வந்த பின்னால், ஆட்சி வந்த பின்னால், முதலமைச்சர் பின்னால் வந்தது. இந்த மாதிரி திராவிட மாடல் நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் நீலகிரி மாவட்டத்துக்கு இது மாதிரி நிறைய செஞ்சிருக்கார். அந்த பணிகள்லாம் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. உதகை குந்தா நீர்மின் நிலையில் ஒரு 500 மெகாவாட் கொண்ட அந்த பணி இப்போ மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த ஆட்சியில் ஆரம்பித்தார்கள், அதனே விட்டுட்டு போயிட்டாங்க. அதை தொடர்ந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகள் இப்பொழுது முடிவரும் நிலைக்கு வந்துள்ளது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் உதகையில் உள்ள படகு இல்லம் என்பது உலக பிரசித்தி பெற்றது. வருகின்ற அத்தனை இப்போ சுற்றுலா பயணிகளும் அங்கு செல்லாமல் அவர் போவதில்லை. அந்த இடம் நீண்ட காலமாக சில்ட் எடுக்காமல் மண் ஒரு பகுதியில் மண் நிறைந்து மோசமான நிலை ஏற்பட்டது. அந்த மண் வருகின்ற அந்த கால்வாய் சுத்தம் செய்வதற்காகவும் இந்த மண் சில்ட் எடுப்பதற்காகவும் SADP fund ஒரு 10 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து அதன் பணி இப்பொழுது நடைபெற்று வருகிறது. விரைவில் அது முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.